ஒரு ஊரில் குடியானவன் ஒருவன் இருந்தான். அவன் ஒரு நாள் அந்த ஊரில் வசிக்கும் துறவி ஒருவரை சென்று சந்தித்தான். துறவி அவனிடம் தன்னை சந்திக்க வந்ததன் காரணத்தை கேட்டார். சுவாமி, நான் என் வாழ்க்கை முழுவதும் உழைத்து உழைத்து மிகவும் களைப்படைந்து விட்டேன். ஆனாலும் நான் செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் நிறைய மீதமுள்ளது. அனைத்தையும் செய்து முடிக்கும் சக்தி இனி என் உடலுக்கும் இல்லை, என் மனதுக்கும் இல்லை. இதற்கு நீங்கள்தான் ஏதேனும் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டான். மகனே, அனைத்தையும் சுலபமாக செய்து முடிக்கும் சக்தியை என்னால் உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் அதுவே உனக்கு ஒரு மிகப்பெரிய தொந்தரவாக மாறிவிடும் என்றார் துறவி. இருந்தாலும் பரவாயில்லை சுவாமி, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் அந்த சக்தியை எனக்கு கொடுத்தருளினால் அதுவே எனக்கு போதும் என்று இவன் கூறினான். இப்படி இவன் விடாமல் தொந்தரவு செய்ததால் துறவியும் வேறு வழி இல்லாமல் அவனுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். இந்த மந்திரத்தை ஜபித்தவுடன் உனக்கு வேண்டியது கிடைக்கும் என்று கூறி துறவி அவனை அனுப்பி வைத்தார். வீட்டிற்கு சென்றதும் சற்றும் தாமதிக்காமல் அந்த மந்திரத்தை ஜபித்தான் அந்த குடியானவன். உடனடியாக அவன் முன் ஒரு பெரிய பூதம் தோன்றியது. அந்த பூதம் இந்த குடியானவனிடம், ஐயா, தாங்கள் இட்ட பணிகள் அனைத்தையும் செய்து முடிக்க காத்திருக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நீங்கள் நாள் முழுவதும் எனக்கு இடைவிடாமல் ஏதேனும் வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எனக்கு நீங்கள் வேலை கொடுக்க தவறினால் பிறகு உங்களையே விழுங்கி விடுவேன் என்றது அந்த பூதம். குடியானவனும் சரி என்று ஒத்துக்கொண்டு பூதத்திற்கு வேலை கொடுக்க தொடங்கினான். முதலில் பெரிய மாளிகை ஒன்றை கேட்டான். நொடிப்பொழுதில் மாளிகை உருவானது. அதைத் தொடர்ந்து அது வேண்டும், இது வேண்டும், அதை செய், இதை செய் என்று இந்த குடியானவன் தொடர்ந்து கேட்க அவன் கேட்டதனைத்தையும் நொடியில் செய்து முடித்தது அந்த பூதம். ஒரு கட்டத்திற்கு மேல் பூதத்திற்கு வேலை சொல்ல ஒன்றுமில்லாமல் போனது. அந்த பூதமும் இவனிடம் அடுத்து என்ன செய்ய வேண்டும், சீக்கிரம் சொல்லுங்கள் என்று கேட்க குடியானவன் என்ன வேலை சொல்வது என்று புரியாமல் விழித்தான். மேற்கொண்டு இவன் வேலை எதுவும் சொல்லாததால் ஏற்கனவே சொன்னபடி பூதம் இவனை விழுங்க வந்தது. குடியானவன் பயம் கொண்டு ஓடினான். பூதமும் விடாமல் இவனை விரட்டியது. நேராக துறவியிடம் சென்று அவர் காலில் விழுந்து தன்னை காப்பாற்றும்படி கெஞ்சினான். இதற்குத்தான் முன்னமே கூறினேன், இப்போது என்ன ஆயிற்று பார்த்தாயா என்றார் துறவி. மன்னித்து விடுங்கள் சுவாமி, ஏதோ ஒரு ஆர்வத்தில் தங்கள் வார்த்தைகளை புறக்கணித்து விட்டேன். தயவு கூர்ந்து என்னை காப்பாற்றுங்கள் என்றான். உடனே துறவி இவனுக்கு ஒரு யோசனை கூறினார். அதை கேட்டதும் துறவிக்கு நன்றி கூறிவிட்டு பூதத்திடம் சென்றான். தனது மாளிகைக்கு பக்கத்தில் நூறடி உயரத்தில் பெரிய இரும்பு தூண் ஒன்றை உருவாக்கச் சொன்னான். பூதமும் அவ்வாறே செய்தது. இந்த தூணின் உச்சி வரை ஏறி இறங்கச் சொன்னதும் பூதமும் அவ்வாறே செய்தது. நான் போதும் என்று சொல்லும் வரை இதையே தொடர்ந்து செய் என்று இவன் கட்டளையிட பூதமும் அந்த தூண் மேல் தொடர்ந்து ஏறி ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. இப்போதுதான் குடியானவன் நிம்மதி அடைந்தான். அதன் பிறகு தேவையான போது மட்டும் அந்த பூதத்தை பயன்படுத்தி கொண்டு மற்ற நேரத்தில் எல்லாம் அந்த தூண் மேல் ஏறி இறங்கும் வேலையே தொடர்ந்து செய்யச் சொன்னான். நம் மனமும் சிந்தனையும் கூட இந்த கதையில் வரும் பூதத்தை போலத்தான். நாம் அதை சரியான வழியில் செயல்படுத்தி முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லாவிடில் இப்படித்தான் பலவித மோசமான சூழலில் சிக்கித் தவிக்கும்படி ஆகிவிடும்.